ஏ இப்பே இவ்வளோ இவ்வளோ ஓப்பனில் வர அடிக்காம இருக்கான் பைத்தியம்.
சொன்னக்கிறானு.
எங்கே அவனை கொஞ்சம் காட்டுக்கு மோத்த கொஞ்சம் ஆள்.
கொரோனா இங்கே வாங்க. கார் வைக்க கொரோனா.
கொரோனா கீழுக்கு வந்துட்டு நீ மேலுக்கு அடிக்க. ஆ ஓகே சூப்பர் சூப்பர்.
அவன் தான் அவன் தான் முடிஞ்சு.
அவன் தான் அவன் தான் அவனை முடிஞ்சு.
லாய்சி இல்லை வெஹிக்கிள் வருது வெஹிக்கிள் வருது வெஹிக்கிள்
வெஹிக்கிள்
வெஹிக்கிள் வருது
கொரோனா கொரோனா மேலுக்கு வா மேலுக்கு வா மேலுக்கு வா மேலுக்கு வா. சோனுக்கு வா சோனுக்கு வா.
ரெண்டு வெஹிக்கிள் வருது. ஐயோ பக்கம் நீங்க இந்த இந்த இங்கே வாங்க, ஷாப்புக்கு வாங்க. ரியோ
அவனை அங்கே இங்கே போகிறான். அங்கே ஃபைட் எடுக்கானே நானே.
அங்கே அவங்க அவங்களுக்கு தான் அவனை முடிஞ்சுதான்.
வளர்ச்சி எனிமி நம்மளும் போவோம்.
நம்ம சோனுக்கு போவோம். நம்ம ஆர்வமுக்கு போகல தும்புக்கும் போகல,
நான் ஜோன்ல இருக்கிறேன்.
சோனுக்கு போவோம் நம்ம.
உங்களை ஃபைட் எடுத்த டீம் அடிக்க போறேன். நம்ம செத்துருவன்.
வேட்டிகள் கிஃப்ட் ஒன்று தர மாட்டேனே, காசு தாங்க. வேட்டி கிஃப்ட் ஒன்று வேண்டி எடுப்போம்.
இந்தா, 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 ஷா வாங்கி ஷா வட்டியில் வாங்கி தான் ஷா போறேன்.
கடைசி ஆசைடா,
இல்லடா.
நான் ஆறு பேர் தான் இருக்கானு.
கடைசி ஆசை. ஓகே
ஒரு கில்லும் போடல இன்னும்.
பாய் மசில கிட்டாம கிட்ட அந்த பொட்டு கில்லெல்லாம் எடுத்து போட்டு இங்கே இப்போ இதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து பா ஏறுவோமேனே.
அடிக்குமா?
வா வா, தேர்ட் பார்ட்டி ஒன்று, தேர்ட் பார்ட்டி ஒன்று. இதான் இதான் டைம்.
வரும் வரும் வரும். தேர்ட் பார்ட்டி பண்ணுவோமா?
இந்த விட விட பக்கத்தோட அடிக்கிறான்.
இதான் உன் நேரம். போட்டு தாக்கு போட்டு தாக்கு. ஒன்று ஒன்று ஒன்று
விடது விடது விடது
ரெண்டு ரெண்டு ரெண்டு. நான் தூக்குறேன் நான் தூக்குறேன். நீங்க நீங்க அடிங்க. ஓடி ஓடி பின்னால பின்னால பின்னால.
கொரோனா கொரோனா விடது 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 முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு.
இனியால கொரோனா
ஓகே, கொரோனா தூக்கு.
கொரோனா தூக்குறேன்.
சும்மா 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 கடைசி மணி ஸ்மோக் போட்ட ஸ்மோக்கில் வந்து நிற்க மாட்டேன்.
அப்பையும் பார்த்தா இன்னும் மூணு பேர் இருக்கானு வெளியே.
கொஞ்சம் கவர் தாங்க நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம். நான் ஒன் ஒன் ஹெச்பியில் நிற்க.
அவர் எங்கால சைடுக்கு தாரு.
இந்தா பாரான நீட ஜாமனை போட்டுருவானு கவனமா.
ஒருத்தன் நாக் ஒருத்தன் நாக் இந்த இடத்துல Knock.
Watch out!
Right, இப்போ எனக்கு ரெண்டாவது கிலோ வந்து சரி. பைலோ
எங்கே வந்து அடித்தான்? இருந்து அடித்தான் வீட்டுக்குள்ளே இருந்து நினைக்கிறேன்.
ஜோன் ரோட்டு ஜோன் ரோட்டு புடுங்க விட்டு ஜோன் ரோட்டு.
ஆமாம், ஏ டபிள்யூண்டாவா? ஆறு வண்டி எடுத்து வண்டி வண்டி ஒன்று வருது, வண்டி ஒன்று வருது,
Help!
இந்தா இருக்கான்.
ஜோன்
இங்கே வண்டி ஒன்று வருது.
We are number one.
வேறு லெவல், வேறு லெவல். நம்ம சோனுக்குள்ள அணிட்டு எப்படி சோனுக்குள்ள வரணும் பார்த்தீங்களா?
We're the best.
ஆடுங்க ஆடுங்க, டான்ஸை போடுங்க, டான்ஸை போடுங்கய்யா, போடுங்க போடுங்கய்யா.
அந்த ஸ்ரீலங்காக்காரனை கொண்டுட்டியே ப்ரோ கடைசியில.
அதான் சொன்னேன்டா, அவன் டீம் இல்லையா, அவன் அவன் தனியாக விளையாடிக்கான். நம்மளோட கொரோனா மாதிரி ஒரு பைத்தியம் இருந்தானே அவன் தனியாக.